ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருநட புகழ்ச்சி என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் எருதின் உழைத்திருந்தேனுக்கு இறங்கி அடிச்சிறியேன், இருந்த இடம் தன்னை தேடி இணை பரிமான் ஈர்க்கும் ஒரு திருத்தேர் ஊர்ந்து என்னை உடையவளோடு அடைந்தே, உள்வாயில் தாழ்பிடித்து பயத்தோடு நின்றேனை வருதி என திருக்கரங்கள் அசைந்தழைத்த பதியே, மணியே என் மருந்தே என் வாழ்வே என் வரமே, சுருதி முடி அணிக்கணிந்த துறையே என் உள்ளத்தை சுத்த நடம் புரிகின்ற சித்தசிகா மணியே என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார். எருதின் உழவு மாடு விளைவு விளைவுக்காக வேண்டி வயலை உழுது பக்குவப்படுத்தும் வாயில்லா ஜீவன் போல் பக்குவமாக நின்று நாம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி ஆற்றலை பெற்று நின்ற அடியேன் அடிச்சிறியேன் உயிர்கள்பால் இரக்கம் கொண்டதால் இறைவன் இவர்பால் இரக்கம் கொண்டார். கொண்டவர் இவர் இருக்கும் இடம் சத்திய தர்மசாலை, கருங்குழி, சித்திவளாகம். அப்படி இவர் எங்கெங்கெல்லாம் இருந்தாரோ அங்கெங்கெல்லாம் அவர் எழுந்தருளினார். எப்படி எவ்வுயிர் எண்ணின அப்படி அவ்வுயிருக்கு அளித்தருளும் அருட்பெருஞ்சோதி இறைவர். எங்கெங்கு இருந்து உயிர் ஏது எது வேண்டினும் அங்கங்கு இருந்தருளும் அருட்பெருஞ்சோதி இறைவர். இவர் இருக்கும் இடமாகிய சத்திய தர்மசாலையில் மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனாம் விளைவைகளாம் தருமசாலையிலே ஒரு பகலில் தந்து விடுகிறார். தந்தவுடன் இணை பரிமான் ஈர்க்கும். பரி என்பது காற்று, மான் என்பது அருட்சக்தி. இவர் செய்த ஜீவகாருண்ய செயலால் இறைவனின் இயங்கும் சக்தியாகிய தயவு பேராற்றல் சத்தினி பாதம் தனையணை சத்தினி பாதம் தனையளித்து எனைமேல் வைத்த முதலித்த மரபுடை தாயே என்பார் அகவலில் நம் ஐயா. ஒரு திருத்திரை ஊர்ந்து என்னை உடையவளோடு அடைந்தே உள்வாள் தாழ் பிடித்து பயத்தோடு நின்றேன். இவர் செய்த உபகாரத்தால் உபகார சக்தியாகிய தயவு பேற்றாற்றலை பெற்று என்றும் அழியாத அழகிய உடம்புடன் மெல்ல நகர்ந்து என்னை உடையவளோடு தயவு பேராற்றலோடு மேல் வீட்டு கதவை ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் தான் திறக்க முடியும். அவ்வாறு திறந்து இவர் சாவி கீழே பெற்று மேலே போய் கதவு திறந்து இறைவனை பார்க்க போகிறார். உள்வாயில் உள்ள தாழ்பாலை பிடித்து பயத்தோடு நிற்கிறார். கடல் கடந்தேன், கரையடைந்தேன், கண்டுகொண்டேன் கேள்வி, கதவு திறந்திட பெற்றேன், காணாத காட்சியெல்லாம் கண்டேன். அப்பொழுது இவரை வா மகனே என இறைவன் திருக்கரங்கள் லேசா அசைத்து வா என என்றார் இறைவர். உள்ளே போனவுடன் காட்சியெல்லாம் கண்டேன். அடர் கடந்த திரு அமுது உண்டு அவர் அருள் ஒளியால், அதாவது தயவு பேராற்றலால் அறிந்து தெளிந்து அறிவுருவாய் அழியாமை அடைந்தேன். அப்போது ஆணி பொன்னம்பலத்தை கண்ட காட்சி அற்புத காட்சியடி அம்மா, அற்புத காட்சியடி அம்மா என்கின்றார். மருந்தே மணியே என் வாழ்வே என் வரமே. அதாவது தினசரி தடைபடாது நம்மால் முடந்து முடிந்த உதவிகள் பல உயிர்களுக்கு செய்து ஜீவ தெய்வ கூட கூட மருந்து எது, மணி எது, மந்திரம் எது, எது வாழ்வு, எது நிலையான வரம் போன்ற பல கேள்விகளுக்கு கேள்வியின் நாயகனாகிய நீ தயவு காட்டி, கேள்வியின் நாயகன் நீ தயவு காட்டினா அவர் உனக்கு காட்டுவார். சுருதி முடி அடிக்கணிந்த துறையே, தன்னுடைய சிற்றம்பலத்தில் நாத ஒளியின் திகழும் துறையே என்கின்றார். என் உள்ளத்தே ஆண்மடிவ ஆன்ம வடிவ ஆன்ம வடிவாய் நினது தூய நடம் புரியும் இறைவா என போற்றுகின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.